Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். பார்க்கலாம் வாங்க. வீட்டில் எதனாவது ஃபங்க்ஷன், ஸ்பெஷல் டே இல்லை பூஜைக்கெல்லாம் நிறையா பிளேட் எல்லாம் வச்சு நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பிளேட் எல்லாத்தையும் அழகாக டெக்கரேட் பண்ணி வைக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கான வீடியோ தான் இது. பிளேட்டெல்லாம் பிளெயினாக இல்லாமல் அழகாக டெக்கரேட் பண்ணிவிட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா அது பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் நம்ம கையாலே நம்ம செஞ்சு வைக்கும்போது நமக்கு ரொம்பவுமே சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்கும். மெயினாக பட்ஜெட்டில் அது வந்து முடிஞ்சிடும். வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சே நம்மளால் வந்து அழகாக டெக்கரேட் பண்ண முடியும். இதில் பார்த்தீங்கன்னா அகலமான ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். தாம்பாளம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிளேட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து பிளெயினாக இல்லாமல் அந்த எட்ஜில் மட்டும் நான் வந்து கோல்டன் லேஸ் வச்சுட்டு நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த பிளேட்டுக்கு ஒரு நல்ல ரிச் லுக் கொடுக்கும். இது போல் ஃபுல்லாக நான் ஒட்டிட்டேன். க்ளூகன் வச்சாவே போதும், நல்லா ஒட்டிக்கும். வேண்டாம் அப்படின்னா நம்ம ஈஸியாக அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். லேஸும் டேமேஜ் ஆகாது, பிளேட்டும் வந்து எந்த வகையிலும் டேமேஜ் ஆகாது. இதில் பார்த்தீங்கன்னா நான் எடுத்துக்கிற பிளேட்னுடைய டெப்த்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால நான் அப்படியே வச்சு நான் டெக்கரேட் பண்ண போகிறது இல்லை. அதுக்கு உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு பாக்கு மட்டை பிளேட்டு தான் நான் உள்ளே வச்சுக்க போகிறேன். இது வச்சுட்டு அது மேலே நம்ம டெக்கரேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நிறைய டைம் சேவ் ஆகும். அதே மாதிரி நிறைய பொருள் வச்சு நம்ம வந்து டெக்கரேட் பண்ண வேண்டியது இருக்காது. இந்த ரெண்டு பிளேட்டுமே எங்கெல்லாம் டச் ஆகிட்டு இருக்குதோ அந்த இடம் எல்லாமே நான் க்ளூகன் வச்சு ஒட்டிக்க போகிறேன். அப்போ தான் அது வந்து ஷேக் ஆகாமல் இருக்கும். ஏன்னா பிளேட்னுடைய ஷேப் வந்து ஒரே மாதிரி இருக்காது. அதனால் நான் வந்து எங்கெங்கெல்லாம் பிளேட்டோட டச் ஆகிட்டு இருக்குதோ அந்த இடத்துல மட்டும் நான் வந்து க்ளூகன் வச்சு ஒட்டிட்டேன். இப்போ மிடில் வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியல் லோட்டஸ் தான் நான் வைக்க போகிறேன். அது வந்து அப்படியே வச்சோம்னா அது ஷேக் ஆகிட்டே இருக்கும். அதனால் கீழே இருக்கிற அந்த இதை மட்டும் எடுத்துட்டு அந்த இடத்துல க்ளூகன் வச்சுட்டு ஒட்டிக்க போகிறேன். அப்போ ஃப்ளாட்டாக இருக்கும், அது பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். கீழே க்ரீன் கலரில் லீஃப் மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கு கீழேயும் இன்னொரு லைன் வந்து க்ளூகன் வச்சு நம்ம ஒட்டிட்டோம் அப்படின்னா நல்லா ஒட்டிக்கும். எந்த மாதிரி சாய்ச்சாலுமே கூட பூ வந்து கீழே விழாது. இந்த மாதிரி பிளேட்டிங் டெக்கரேஷன்லாம் நம்ம ரெடி பண்ணும்போது நல்லா கம் வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் விழுந்துரும் அப்படின்ற ஒரு டென்ஷன் இல்லாமல் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நமக்கு இருக்கும். இப்போ சுற்றிலுமே நான் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வச்சு தான் டெக்கரேட் பண்ண போகிறேன். அதுக்கு ரெண்டு விதமான கலர் எடுத்திருக்கேன். லைட் பிங்க்கும் டார்க் பிங்க்கும் எடுத்திருக்கேன். அந்த ஃப்ளவரையுமே வந்து நான் க்ளூ கன் வச்சுட்டு அப்படியே பிளேட்டில் ஒட்டிக்க போகிறேன். லைட்டாக ஒரு இடத்துல மட்டும் வச்சுட்டு ஒட்டிட்டோம்னா போதும், பூ வந்து கீழே விழாமல் இருக்கும். இது போல் ஒரு லைன் ஃபுல்லாகவே நான் வந்து ஸ்டிக் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இப்படியே விடாமல் அதில் வந்து நடுவில் மட்டும் வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சிட்டோம் அப்படின்னா அது இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் ஒரு ஒரு பூலையுமே நடுவில் ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சுட்டு ஒட்டிக்க போகிறேன். இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வச்சு பிளேட்டிங் எல்லாம் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே நம்ம ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடியே கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ அதுக்குள்ளேயும் இன்னொரு லைன் பூவும் வச்சுட்டு அதுலேயும் ஒயிட் ஸ்டோன் வச்சு நான் ஸ்டிக் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், உள்ளே நம்ம வச்சுருக்கிற பிளேட் எங்கேயுமே தெரியாது, ரொம்ப நீட்டாக இருக்கும். இது அப்படியே விடாமல் அந்த லோட்டஸ்லேயும் நான் வந்து அந்த ஒயிட் ஸ்டோன் வச்சு நான் ஸ்டிக் பண்ணிக்க போகிறேன். ஒரு ஒரு பெட்டல்லையும் நம்ம வந்து ஒயிட் ஸ்டோன் வச்சு ஸ்டிக் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த லைட் வெளிச்சத்தில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
இந்த பிளேட்லாம் வந்து ரிசப்ஷனில் முன்னாடி வைக்கலாம், இல்லைன்னா ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல வைக்கலாம். சப்போஸ் பூஜைக்கெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறோம் வீட்டில் அப்படின்னா பூஜை பண்ணுற இடத்துல கூட நம்ம இதை வைக்கலாம். எந்த இடத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு டெக்கரேட்டிவ் பீஸாக இது இருக்கும். அந்த லோட்டஸ்லேயும் வந்து ஒயிட் ஸ்டோன் ஒட்டுனதுக்கப்புறமே ரொம்பவுமே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை வந்து நம்ம இப்படியாவும் வச்சுக்கலாம், இல்லைன்னா இதுக்கு மேலே டிரான்ஸ்பரண்ட் கவர் போட்டுட்டு ரேப் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். இது வந்து சின்ன குழந்தைங்க கூட கையில் எடுத்துகிட்டு போகலாம். கொஞ்சம் கூட வெயிட்டே இருக்காது. அதே மாதிரி எப்படி சாய்ச்சாலுமே கூட கீழே விழாது, ரொம்ப சேஃபாக இருக்கும். இந்த பிளேட் டெக்கரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே போல் வேறு மாதிரி எப்படி நம்ம டெக்கரேட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.